இன்றைக்கி மண்டே மார்னிங் டூ தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் ஆச்சு. நேற்று நைட்டு சந்திர கிரகணம். அதனால் இன்றைக்கி காலையில் எப்படி பூஜை பண்ணணும், பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படின்னு எனக்கு எதுவுமே தெரியல. ஒரு யூடியூப்பில் நான் பார்த்தேன், காலையில் எழுந்திரிச்சோடனே வீடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்க. அது உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியல. நான் அதனால் பூஜை ரூம் மட்டும் நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு பொட்டு எல்லாமே மாற்றி வச்சுட்டேன். நான் சாமி செல்ஃபை மஞ்சள் தண்ணி கலந்து தொடச்சிட்டு அப்புறம் பன்னீரால் நல்லா தொடச்சி எடுத்தேன். சாமி ஃபோட்டோ எல்லாத்துக்குமே பன்னீர் வச்சு தொடச்சி எடுத்துட்டேன். ஜவ்வாது, மஞ்சள், கொஞ்சம் பச்சை கற்பூரம் மூணையும் கலந்து பன்னீரும் சேர்த்து அதை வச்சு சாமி ஃபோட்டோ எல்லாத்துக்குமே பொட்டு வச்சேன். நெய்வேத்தியமாக பால் வச்சேன். பிரம்ம முகூர்த்த பூஜையில் வீடு வாசல் சாமி ரூம் எதையும் க்ளீன் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் இப்போ பண்ணணுமா பண்ணக்கூடாதான்னு தெரியலங்கிறதுனால மனசில் குழப்பத்தோடு தான் பண்ணியிருக்கிறேன். நான் பண்ணது கரெக்டாக இருந்துச்சுன்னா ஒரு கமெண்ட்டில் சொல்லிவிட்டு அப்படியே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.